நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். தங்களது கோரிக்கைகளுக்கான தீர்வு கிடைக்காவிடின் எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதியின் பின் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க நேரிடும் என நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர் கூட்டமைப்பு ஒன்றியம் எச்சரித்துள்ளது. நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர் கூட்டமைப்பு ஒன்றியத்தின் செயலாளர் சானக தர்ம விக்ரம இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். மேல்மாகாண நிறைவுகான் மருத்துவ சேவைக்கு உட்பட்ட சுகாதார பதவிகளை வகிக்கும் அதிகாரிகளின் இடமாற்ற பிரச்சினைக்கு உரிய தீர்வு வழங்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். பிரச்சினைக்கான உடனடி தீர்வை பெற்றுக் கொள்வதற்காக மேல்மாகாண ஆளுநருடன் கலந்துரையாட எதிர்பார்த்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தீர்வு கிடைக்காவிட்டால் எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதியின் பின் தொழிற்சங்க போராட்டம் முன்னெடுக்கப்படும் என நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர் கூட்டமைப்பு ஒன்றியத்தின் செயலாளர் சானக தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதி தடையை தளர்த்தியமை மற்றும் வரி அதிகரித்தமைக்கு மத்தியில் தங்களது உற்பத்தி செயற்பாடுகளுக்கு பாரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக உள்நாட்டு உந்துருளி உதிரிப்பாக உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் நிதியமைச்சின் சில அதிகாரிகள் உள்நாட்டு கைத்தொழிலாளர்களை இல்லாதொழிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக அந்த சங்கத்தின் உறுப்பினர் சமிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். உந்துருளிக்காக தேவைப்படும் இயந்திர மின்குமிழ்கள், மீட்டர் மானி உள்ளிட்ட ஏனைய உதிரி பாகங்கள் அனைத்தும் நாட்டில் தயாரிக்கப்படுகின்றன. இந்நிலையில் தங்களது உற்பத்திகளுக்கு சிறந்த கேள்வி நிலவுகிறது. இதே நேரம் தற்போது உதிரி பாகங்களை சர்வதேச சந்தைக்கு ஏற்றுமதி செய்ய வாய்ப்பு கிடைக்கப்பெற்றுள்ளது. இவ்வாறான தருணத்தில் வாகன இறக்குமதி கட்டுப்பாட்டை தளர்த்தியமை மற்றும் வரியை அதிகரித்தமை காரணமாக பாரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக உள்நாட்டு உந்துருளி உதிரிப்பாக உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் உறுப்பினர் சமிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். பதுளை நகரத்தில் சேனா நாயகப்பட்டிய பிரதேசத்தில் கத்திக்குத்துக்கு இலக்காகி பேருந்து சாரதி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பதுளை போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் பெலிகூலோயா பம்பகிண்ண பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதுடையவர் ஆவார். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, சம்பவத்தன்று பேருந்து சாரதி சேனா நாயக்கப்பிட்டிய பிரதேசத்தில் பேருந்தில் பயணித்துக் கொண்டிருந்த போது கத்திக்குத்துக்கு இலக்காகியுள்ளார்.
படுகாயமடைந்த பேருந்து சாரதி வீதியில் வீழ்ந்து கிடந்துள்ள நிலையில் பிரதேச வாசிகளின் உதவியுடன் ஆம்புலன்ஸ் மூலம் பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வது தொடர்பில் பதுளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வட நைஜீரியாவில் உள்ள முஸ்லிம் பாடசாலை ஒன்றின் விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி சுமார் பதினேழு மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த தீ விபத்து காரணமாக பல மாணவர்கள் படுகாயமடைந்துள்ளனர். விடுதியில் சுமார் நூறு மாணவர்கள் தங்கியிருந்ததாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்தில் பத்து முதல் பதினாறு வயதுடைய மாணவர்கள் உயிரிழந்துள்ளதாக அந்த சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அகோங்கல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காலி கொழும்பு பிரதான வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பலப்பிட்டிய பேருந்து தரிப்பிடத்திற்கு அருகில் மாத்தறையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தொன்று பலப்பிட்டிய பேருந்து தரிப்பிடத்தில் பயணிகளை இறக்கிவிட்டு மீண்டும் புறப்பட்ட போது துவிச்சக்கர வண்டியில் பயணித்த ஒருவர் பேருந்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளார். விபத்தில் பலத்த காயமடைந்த அவர் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபர் அறுபது வயதுடைய பலப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்தவராவார். சடலம் தற்போது பலப்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அகுங்கல போலீசார் முன்னெடுத்துள்ளனர். நாட்டின் முக்கிய தனியார் அரிசி ஆலை உரிமையாளர்கள் ஏற்கனவே நெல்லை கொள்முதல் செய்ய ஆரம்பித்துள்ளனர். அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட உத்தரவாத விலையை விட ஐந்து ஆறு ரூபாய் அதிக விலையில் நெல்லை கொள்முதல் செய்வதாக அறிய கிடைத்துள்ளது. அதிக விலைக்கு தனியார் அரிசி ஆலை உரிமையாளர்கள் நெல்லை விற்பனை செய்து வருவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். அரசாங்கத்தின் உத்தரவாத விலையை விட ஐந்து ஆறு ரூபாய் அதிகமாக பாரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் வழங்குவதால் அவர்களுக்கான நெல் மொத்தமாக விற்பனை செய்வதாகவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் ஒரு விவசாயியிடமிருந்து அதிகபட்சமாக ஐயாயிரம் கிலோகிராம் நெல் மட்டுமே கொள்முதல் செய்யப்படும் என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. புறக்கோட்டையில் உள்ள பல கடைகளில் நுகர்வோர் விவகார அதிகார சபையினர் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். பல கடைகளில் விற்பனை செய்யப்படும் பழங்களின் தரங்களை கண்டறிய இந்த சோதனை நடவடிக்கையை நுகர்வோர் விவகார அதிகார சபையினர் முன்னெடுத்துள்ளனர். நுகர்வோர் விவகார அதிகார சபையினருக்கு தொடர்ந்தும் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமையவே இந்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த சோதனை நடவடிக்கையின் போது ஒரு சில கடைகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
புத்தளம் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த அபேசேகர பயன்படுத்தியதாக கூறப்படும் சட்டவிரோதமாக ஒன்று சேர்க்கப்பட்ட ஜீப் வண்டியின் பாகங்கள் மீட்கப்பட்டுள்ளன. சட்டவிரோத சொத்து தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளும் பிரிவு இதனை பொறுப்பேற்றுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த அபேசேகரவிற்கு சொந்தமான காணி மற்றும் அவரது வீட்டிற்கு அருகில் அமைந்துள்ள வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த போது இந்த வாகன பாகங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. தனியார் மருத்துவ கல்லூரிகளை நிறுவுவது தொடர்பான நிலைப்பாட்டை தெரிவிப்பதற்காக அரசாங்கத்திற்கு இரண்டு வார கால அவகாசம் அளித்துள்ளதாக மருத்துவ பீட மாணவர் செயற்பாட்டு குழுவின் ஒருங்கிணைப்பாளர் ரவீந்திர சச்சிந்த தெரிவித்துள்ளார். அந்த இரண்டு வார காலத்திற்குள் தொடர்புடைய அமைச்சரவை முடிவுகளை ரத்து செய்ய அரசாங்கத்திற்கு நேரம் இருப்பதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரதமர் ஹர்னி அமரசூரியவிற்கும் மருத்துவ பீட மாணவர் செயற்பாட்டு குழுவிற்கும் இடையில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி காலி சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் இடம்பெற்று வருகின்றது. போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுள்ளது. இலங்கை அணி சார்பாக குசல் மெண்டிஸ் எண்பத்தி ஐந்து ஓட்டங்களையும் தினேஷ் சந்திமால் எழுபத்தி நான்கு ஓட்டங்களையும் திமுத் கருணாரத்ன முப்பத்தி ஆறு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்துள்ளனர். ஆஸ்திரேலிய அணியின் பந்து வீச்சில் மிச்சல் ஸ்டார்க், நெதன் லியோன் மற்றும் மேத்யூ ஹுக்னெமன் ஆகியோர் தலா மூன்று விக்கெட்டுகள் வீதம் கைப்பற்றியுள்ளனர். களுத்துறை தெற்கு நாகொடை பகுதியில் அமைந்துள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். களுத்துறை நகரசபை தீயணைப்பு படையினர் மற்றும் களுத்துறை போலீசார் இணைந்து தீப்பரவலை கட்டுப்படுத்தியுள்ளனர். தீ விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் களுத்துறை தெற்கு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பல ரயில் சேவைகளில் மூன்றாம் வகுப்பு இருக்கை முன்பதிவுகளை நிறுத்தி வைக்க இலங்கை புகையிரத சேவைகள் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. மூன்றாம் வகுப்பு ரயில் பெட்டிகளில் முன்பதிவின்றி பயணிகள் பயணிக்கும் வகையில் இந்த அறிவிப்பை புகையிரத சேவைகள் திணைக்களம் எடுத்துள்ளது. கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளைக்கு காலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து மற்றும் எட்டு முப்பது மணிக்கு இயக்கப்படும் புகையிரதம் கொழும்பு கோட்டையிலிருந்து பிற்பகல் மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு தலைமன்னார் வரை இயக்கப்படும் புகையிரதத்தில் இவ்வாறு முன்பதிவுகள் நிறுத்தப்பட்டுள்ளன.
நாட்டு மக்களின் உயிரை பலி கொடுக்கும் வகையில் ஒரு விடயம் இடம்பெற்று வருகின்றது. இது தொடர்பில் அரசையும் மக்களையும் எச்சரிக்கின்றேன். குழாய் நீரை குடிநீராக பயன்படுத்துபவர்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுங்கள் என பொதுஜன பெரமுன எம்பி டி வி சானக தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற புலமை சொத்து சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அமெரிக்க மாநிலமான அலஸ்காவிற்கு சொந்தமான விமானம் ஒன்று பத்து பயணிகளுடன் காணாமல் போயுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உனலக்லீட்டிலிருந்து நோம் நோக்கி பயணித்த விமானம் ஒன்றே இவ்வாறு காணாமல் போயுள்ளது. இந்த விமானத்தில் விமானி ஒருவரும் ஒன்பது பயணிகளும் பயணித்ததாக விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிய வருகின்றது. காணாமல் போன விமானத்தை தேடும் பணிகளை அதிகாரிகள் முன்னெடுத்து வருகின்றனர். சுதந்திர தினத்தன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தேசிய கொடியை கீழிறக்கிவிட்டு அதற்கு பதிலாக கருப்பு கொடியை பறக்க விட்டமையானது யுத்தத்திலிருந்து நாட்டுக்கு விடுதலை பெற்றுக் கொடுத்த இராணுவத்தினருக்கு இழைக்கப்பட்ட அவமதிப்பாகவும் இராணுவத்தினரை காட்டிக் கொடுக்கும் வகையிலான செயற்பாடாகவும் தெரிகின்றது. எமது அடையாளமான தேசிய கொடியை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் அவர்களை தேச துரோகிகளாகவே கருத வேண்டும். எனவே இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டவர்களிடமும் பல்கலைக்கழக உபவேந்தர் விரிவுரையாளர்களிடமும் முறையான விசாரணைகளை முன்னெடுத்து தவறிழைத்தவர்களை கைது செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரியர் அட்மிரல் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார்.